நமக்கு மறுபடியும் லட்சத்தீவுக்கு வந்தாச்சு. இதா பாருங்கள், நாங்கள் இதான் அந்த லட்சத்தீவு போட்டு. இது வந்து எங்கள் போட். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஐஸ் கொடுக்குறவங்களுக்கு அப்புறம் இங்கே தீவில் வந்து வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு கொடுப்போம். அவங்க வந்து அந்த ஐஸ் வந்து குட்டையில் பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கரை. இன்னைக்கு வரலை, கம்மியாக தான் வந்திருக்கு. ரேட்டும் கொஞ்சம் அதிகமாக அப்படியே இருக்கும். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? உங்களோட நேம் என்ன அண்ணா?
ஷரஃப்.
ஷரஃப். உங்கள் நேமு?
சிராஜ் பாய்.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், அவங்க நேம்கள்லாம் சூப்பராக இருக்குது நேம். ஐஸ் தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. போட்டு அமைப்பு எப்படி இருக்கணும், மீன் மாதிரியே இருக்குது அவங்க போட்டு அமைப்பு வந்து. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம போட். டபுள் மாடி கேப்டன் ரூம் அவங்க போட்டோட அந்த மாடல் வந்து பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் லட்சத்தீவை பற்றியும் நம்ம ஆட்களை பற்றியும் சூப்பரான ஒரு வீடியோ உங்களுக்கு போடுறேன். அது வரையும் காத்துருங்க.